மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா சோழவந்தான் அருகே குருவித்துறை கிராமத்தில் அமைந்திருக்கும் ஆதி மாசாணி அம்மன் திருக்கோவில் பக்தர்களின் நம்பிக்கையை போற்றும் சக்தி தலமாக விளங்குகிறது. கோவிலின் சிறப்பு: இக்கோவிலில் பக்தர்கள் மனதில் நினைத்து வேண்டும் வேண்டுதலை உடனே நிறைவேறும் அதிசயம் நடக்கிறது. மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அபிஷேகங்களும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும். திருமணத்தடை, குடும்பத்திற்குள் தகராறு, சொத்து பிரச்சனை, மன உளைச்சல், தொழிலில் நஷ்டம் இது போன்ற எல்லா பிரச்சனைகளையும் கோவிலுக்கு சென்று வந்தால் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலுக்கு பக்தர்கள் வந்து சென்றால் மனதில் குறைபாடுகள், கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக ஏற்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு வந்து ஆதி மாசாணியம்மனை வேண்டினால் மனக்குறைகள் நீங்கி வாழ்வில் வளம் பெருகும் என்பது பக்தர்களின் ஆழமான நம்பிக்கை.
வணக்கம்ப்பா, நான் நாகமலூர் கோட்டையிலேருந்து வரேன், மதுரையிலேருந்து. அஞ்சு வருஷமாக நம்ம மாசாணி கோயிலுக்கு வந்துருக்கேன், குருவித்துறையில் இருக்க மாசாணி கோயிலுக்கு. இங்கே வந்ததுலேருந்து எனக்கு குடும்பத்தில் நல்லா தான் நடந்துக்கிருக்கு. வாரம் தவறாமல் வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்துடுவோம், அமாவாசைக்கும் வருவோம். இதே மாதிரி எல்லோரும் வந்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் நல்லது நடக்கும். என் குடும்பத்தில் என்ன நல்லது நடந்திருக்குன்னா, நாலு தலைமுறை நாங்கள் வீடு கட்டலை. இங்கே வந்து எல்லா பிரச்சனையும் போக்கி இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்து முடிச்சு இப்போ மூணு வருஷம் ஆச்சு வீடு கட்டி. வீடு நல்லா தான் இருக்கோம், நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பிரச்சனைனாலும், வேலை விஷயமா இருந்தாலோ, என் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலோ, படிப்பு விஷயமா இருந்தாலோ, இல்லை சுற்றி உள்ள பிரச்சனைகள் எந்த விதமாக இருந்தாலுமே இங்கே வந்து எனக்கு நிவர்த்தி ஆகுது. நம்ம மனசுக்குள்ளே கஷ்டம்னு வர்ற நேரம் ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கிட்டு அம்மாவை கூப்பிட்டோம்னா கண்டிப்பாக வர்றாங்க, உதவி செய்கிறாங்க. இதே மாதிரி எல்லோரும் வாங்க, வந்து நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சு முறைப்பிரகாரம் நம்பி உள்ளே வந்து நீங்கள் வர வர வந்துக்கிட்டே இருக்க, தொடர்ந்து வர வர உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்பம் மேல் மேல் உயர்றதுக்கு வழி இருக்குப்பா.
வணக்கங்க. நான் விக்ரமலேருந்து வந்திருக்கேன். குருவித்துறையில் ஆதி மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். நான் ஒரு மூன்று வருஷம் நாலு வருஷமாக வந்துகிட்ருக்கேங்க. நான் இங்கே வந்ததுலேருந்து எனக்கு நல்லதாக தான் நடந்திருக்கு. அதாவது என்னென்னா, எனக்கு முன்னாடி ஒரு திருமணம் ஆகி என் வீட்டுக்கார பிள்ளை இறந்துருச்சு. நான் இங்கே வந்தேன், நல்லபடியாக வந்து இருந்தேன். வ வந்து மூணு வருஷத்தில் எனக்கு இங்கே ஒரு நல்லபடியாக இங்கே தான் கல்யாணம் முடிஞ்சிருந்துச்சு எனக்கு. எப்படின்னா, இப்போ நான் நல்லா இருக்கேன். இப்போ கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. நான் நல்லபடியாக இருக்கேன். எல்லோரும் வாங்க. வந்த பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறோ அது கண்டிப்பாக நடக்கும். மனசார வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு வாங்க, நல்லபடியாக நடக்கும். அதே போல் எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லுங்கள், தெரியும். ஆனால் வந்து நீங்கள் நான் வந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் வரணும், வந்தால் தான் தெரியும். இதுக்கு முன்னாடி நான் லாரி டிரைவராக இருக்கும்போது நான் ஊர் ஊராக போயிட்டு தான் இருந்தேன். இங்கே வந்த பிறகு இப்போ ஒரு தொழில் பண்ணி நான் பத்து ரூபா சம்பாதிச்சு நல்லபடியாக இருக்கிறேன். வார வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாள் வந்தீங்கன்னா, அதோடு சேர்ந்து அம்மா அம்மாசி ஒரு நாள், மாதத்துல ஒரு நாள் அம்மாசி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா விசேஷமாக நடக்கும். அம்மா சூலாயுதத்தை ஆடுவாங்க. எல்லாருக்கும் கனி கொடுத்து கனி குத்தி சூலாயத்தில் கனி குத்தி வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வேண்டது நடக்கும். நீங்கள் வாங்க, அம்மா அருள்வாக்கு சொல்லுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்னதானம் போடுவாங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் எல்லோரும் வாங்க, வந்து கோயிலுக்கு வந்துட்டு வேண்டிக்கிட்டு போங்க அம்மாவை, நல்லபடியாக நடக்கும். வேண்டுனது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இங்கே நாங்கள் சொல்கிற நம்பாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்கு நடக்கும். குருவித்துறையில் சோழவந்தாலேருந்து வந்தீங்கன்னா பக்கம் குருவித்துறையில் ஆதி மாசாணியம்மன் கோயிலுன்னு குருவித்துறையிலேருந்து அரை கிலோமீட்டர் நடந்து வந்துடலாம். குருவித்துறை பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நடந்து வந்துடலாம், பக்கம்தான். இங்கிட்டிருந்து வந்தேன்னா அணைப்பட்டியிலேருந்து வந்துடலாம், நிலக்கோட்டை அணைப்பட்டிலேருந்து வந்துடலாம், நீங்கள் பக்கமாக வந்துடலாம்.
தாயே ஆதி மாசாணி அம்மன் வணக்கம். தாயே, என்னிட என்னிடத்தில் அம்மா அமர்ந்ததுக்கு காரணம் என்னன்னால், நான் குருவித்துறையிலிருந்து ஆனைமலை தேடி நூற்றி எழுபத்தி ஒரு அமாவாசை சென்றிருந்தேன். நான் கை கால் விளங்காதவனாக இருந்தேன். அம்மா எனக்கு வேண்டு வரம் கொடுத்து, நீ கை கால் விளங்காதவனா இல்லை, நல்லவனாக இருந்து நீ மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்து இதே இடத்தில் நான் உன்கூடயே வந்து நான் இந்த குருவித்துறை மண்ணில் நான் இருப்பேன் என்று என்கிட்ட உத்தரவு கொடுத்தாங்க. அந்த உத்தரவு கொடுக்கும்போது நீ நாலு பேர்த்துக்கு நல்லது செய், உங்கள் மக்களுக்கு அள்ளி கொடு, வாக்கு வீண் போகக்கூடாது. அதே போல் இந்த மக்களுக்கோ இந்த மாவட்ட மக்களுக்கு நீ கொடுத்த வாக்கு வீண் போகக்கூடாது தாயே. நீ என்ன காரணம் அப்படி என் கூட வந்திருக்க அப்படின்னா, நான் நீ ஒன்று டேட்டா நான் தஞ்சம் ஆகிட்டேன்டா அப்படின்னு அம்மா என்கிட்ட கூறினாங்க. ஆத்தா நீ ஓன்ட்ட நான் தஞ்சம் நான் ஆகிறேன் தாயேன்னு அம்மாட்ட வரம் வாங்கினேன். வரம் வாங்கி இப்போ ஏழு ஆண்டு ஏழு ஆண்டாக இந்த இடத்தில் அவதா அவதாரம் பெற்று என் உருவத்தில் அம்மா நடமாட்டம் கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துக்கு வந்த மக்களுக்கு தினந்தோறும் அம்மாவுக்கு பூசை ஆரம் எல்லாம் நடக்க கொண்டு இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்னதானம் நடக்கி நடந்து சிறப்பு அவசியம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி அமாவாசைக்கு சிறப்பு அவசியம் நடந்து கொண்டு அன்னதானம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துக்கு வந்த மக்கள் குழந்தை வரம், கேட்ட வரம், கொடுக்கிற வரம், நோய் தீர்ந்த வரம், அனைத்து சக்தியும் இந்த இடத்தில் என் உருவத்திலையும் அம்மா தருகிறார்கள். இந்த அம்மா வந்து கேட்டதை கொடுக்கறதுக்கு தயாரில் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா மக்களும் ஓடி வாங்க, எல்லா மக்களும் நல்லது. இந்த இடத்துக்கு ஒரு குரு தவம் இருந்த இடத்தில் இந்த வள்ளர் பூமியில் இந்த அமர்ந்தது காரணம் என்னன்னால், இந்த இடத்தில் ஒரு தவம் சித்தர்கள் முன்னா இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சித்தர் இருந்த இடத்தில் நான் அமர்ந்துட்டேன். எல்லா மக்களுக்கும் நன்மை தருவேன். அதே போல் என்கிட்ட அன்றாடு வாக்கெடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா மக்களுக்கும் நல்லது கொடுக்க வேண்டும். இந்த ஆதி மாசாணி அம்மன் அருளோ பெற்று எல்லாரும் எங்கள் குருவித்துறை நல்லா இருக்கணும், கோவில் குருவித்துறை கிராமம் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், இந்த இடத்துக்கு வந்த மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும். என்றைக்கும் ஒரே சக்தியாக இந்த கோயில் குருவித்துறை மக்கள் என்றைக்குமே நல்லபடியாக இருந்து நல்லபடி வரணும். எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுங்க தாயே மாசாணி அம்மன். ஆதி ஆதி மாசாணி அம்மா.